இந்த மக்களே, இன்றைக்கான எபிசோடில் கனி வெஸ் திவாகர் வந்துச்சா, கனி வெஸ் சபரி வந்துச்சா, கனி வெஸ் எஃப்ஜே வந்துச்சா? எஃப்ஜேயோட உண்மையை வெளில சொன்னோன்னே சபரிக்கெலாம் எவ்வளோ பொத்துக்கிட்டு வருது. பாரு இப்படி அவள் அடங்க மாட்டா அப்படிலாம் சொன்ன திவாகர் பேசுனதை அப்படியே உடைக்கிறாரு. அப்போ எஃப்ஜே ஆதிரைக்கு நடந்த எவ்வளோ நடந்துச்சு உள்ள, அதெல்லாம் ஏன் சபரி சார் உடைக்கல? அப்போ எஃப்ஜே ஆதிரை காதில் ஊட்டி ஊட்டி வளர்த்தீங்களே சார் நீங்களும் உங்கள் கனி அக்காவும். அவனுக்கு தாலாட்டு பாடி பாடி வந்துட்டு அவனுக்கு வந்துட்டு அவன் பண்ண அக்கிரமத்தை அநியாயத்தை இன்றைக்கி கூட அவன் என்ன சொன்னான், ஸ்டார்டிங் ஃபர்ஸ்ட் வீக்கில் என்ன சொன்னான், வெட்டிடுவான்னு சொன்னான். அதுக்கு ஒரு ரெட் கார்டும் இல்லை எல்லோ கார்டும் இல்லை. அதுக்கப்புறம் இன்றைக்கி என்ன சொன்னான், இன்றைக்கி 1 ஹவரில் அது கரெக்டாக வந்துச்சான்னு எனக்கு தெரியல, சண்டை மட்டும் வந்துச்சு. அதில் அவன் சொல்ல உன்னை வெட்டிட்டு வெளில போயிடுவேன், சாரி உன்னை அடிச்சுட்டு வெளில போயிடுவான். ஃபர்ஸ்ட் வீக்கில் வெட்டிடுவேன்னா அதுக்கப்புறம் உன்னை அடிச்சுட்டு வெளில போயிடுவேன்னா அப்போ வந்துட்டு அதெல்லாம் உங்களுக்கு தப்பாக தெரியலையா சார்? அவனை பலார்னு ஒரு அறையெல்லாம் நீங்கள் அறைய வேணாம், நீங்கள் ஃபிசிக்கல் வயலன்ஸ்லாம் பண்ண வேணாம். டேய் நீ பேசுனதும் தப்புடா, ஏன்டா இப்படி பேசுகிறேன்னு முதல் அவனை தாள எப்போ நாய் குலைச்சாலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவன் எஸ்டே தான் தூங்கிட்டு இருப்பான். இன்றைக்கி சபரியும் தூங்கினான், கேட்டால் நான் தூங்கல, நான் கண்ணை மூடிட்டு இருந்தேன். அவன் பிரவீன் வந்து விட்டுறான். நீங்கள்லாம் சேர்ந்து ஒரு குரூப்பிசம் கேம் ஆடுவீங்கன்னா அதை இன்றைக்கி அந்த திவாகர் போட்டு உடைச்சாருன்னா இந்த வாரம் திவாகர் தப்பாக உங்களுக்கு தெரியிற பட்சத்தில் போன வாரம் அந்த திவாகருக்கு சப்போர்ட் பண்ணி தான் எங்கள் ரெட் கார்டு கொடுக்க வேணாம்னு டீம் கிட்ட சொன்னீங்க. அப்புறம் திடீர்னு எப்படி அது அநாகரிகமாக மாறிடுச்சு? ஜட்டியோட வந்துட்டு பண்ணுறது ஓகேவா சார் அப்படின்னு ரொம்ப ரொம்ப தெளிவாக கேள்வி கேட்குறாங்க கனியக்கா. இந்த கேள்வியை நீங்கள் போன வாரத்தில் ஏன் சார் ஏன் கனியக்கா சொல்லலை? அந்த கமருதீன் போய் சொன்னால கேமரா முன்னாடி இந்த வீட்டில் இருக்கிற பொண்ணுங்களுக்குலாம் சேஃபாக ஃபீல் பண்ணலை திவாகரால் அப்படின்னு சொன்னால, அப்பயே வந்துட்டு ஆமான்னு சொல்லி கனியக்கா சொல்ல வேண்டிய எல்லா பொண்ணுங்களுக்கும் சேர்த்து கொடி தூக்க வேண்டியது தானே? ஒரு சீசனில் மாயா தூக்குனாங்கல்ல எல்லாருக்கும் சேர்த்து, அந்த மாதிரி தூக்க வேண்டியது தானே? ஏமா நீங்கள் அப்போ தூக்கலை? ஏன்னா அப்போ வந்து திவாகர் வந்து உங்களுக்கு வந்து பாருக்கு எதிராக இருந்தார், ஓகே. இப்போ பாரு கூட திவாகர் பேசுறதுனால அப்போதான் உங்களுக்கு பாரு கூட யார் பேசினாலும் அந்த பொண்ணையே உங்களுக்கு பிடிக்கல. அந்த பொண்ணு உட்காந்தா குத்தம், நின்னா குத்தம், சாமான் தேய்ச்சா குத்தம். இன்னைக்கு நக்கல் அடிச்சாங்கல்ல, அது போய் சாமான் தேய்க்கும் போது என்ன முறைக்கு அதை பற்றி எனக்கு சிரிப்பாக வருதுன்னு ஆல்ரெடி அந்த பொண்ணு லைவ்ல அவ்வளோ பார்த்துட்டு வந்து நூடுல்ஸ் ஆயிருக்கு. அப்போ ராஜதந்திரம்லாம் பண்ணிட்டு உங்களுக்கு ஏன்க்கா வராதுன்னு அந்த பொண்ணு ரெஸ்பெக்டாக தானே பேசுச்சு. அப்போது அந்த பேட் டச்சுன்னு ஒரு விஷயத்தை அந்த பொண்ணு சொன்னது மட்டும் பார்க்குறீங்களே, அப்போ அந்த பேட் டச் இருக்கா இல்லையா நம்மளுக்கு தெரியாது. ஒரு வேளை இருந்தாலும் அது ஓப்பனாக சொன்னால் தன்னோட பேர் ரிப்பேர் ஆகிடும்ன்றதுக்காக அந்த பொண்ணு சொல்லாமல் இருந்திருக்கலாம். ஏன் நம்ம சொசைட்டியில் அது டக்குன்னு அந்த மாதிரி ஒரு அலிகேஷன் ஒரு ஆம்பளை மேலே வைக்கும்போது டக்குன்னு அந்த எல்லாரோட பார்வையோ எல்லாரோட வார்த்தைகளும் பொண்ணு மேலே தானே போகுது ஃபர்ஸ்ட்டு. நீ அப்புறம் எதுக்கு நேற்று அதை சொல்லலை, நீ அப்புறம் எதுக்கு வந்துட்டு இவ்வளோ நாள் அவங்க கூட பேசின, நீ அப்புறம் எதுக்கு நீ வந்து இப்படி பண்ண அப்படின்னு. ஏன் ஒரு ஃபேமஸ் ஆக்ட்ரஸுக்கும் அது தானே நடந்துச்சு. ஆக்ட்ரஸ்ன்னு சொல்கிற இடத்துல அவங்க சிங்கர் ஒரு பெஸ்ட் மியூசிக் டைரக்டர்னு சொசைட்டியில் நடக்கிற பட்சத்தில் அங்கேயும் அது நடந்துச்சுல்ல. இன்னி வரைக்கும் அவங்களால அந்த ஸ்டாண்டை வந்து ஸ்ட்ராங்காக எடுக்க முடியல. இன்ஃபேக்ட் 3-4 வருஷம் கழிச்சு இப்போ தான் அவங்க கொஞ்சம் வெளியில் தெரியுறாங்கன்னும் போது ரியல்லியாக அப்படி தான் இருக்கணும் போது இது ஒரு ரியாலிட்டி ஷோ, ஜஸ்ட் ஒரு ஷோ தான். அப்போ அந்த பொண்ணு அண்ணான்னு ஒருத்தரை கூப்பிட்டு அவன் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஒரு பக்கம் நூல் விட்றான். அவங்ககிட்டயும் வந்து பவுண்டரி செட் பண்ணாமல் அந்த பொண்ணு சிரிச்சுக்கிட்டே ஒன்று பண்ணுது. இவனும் வந்துட்டு நூல் விட்றான், இவன் அரோராக்கும் விட்றான், இவளுக்கும் விட்றான் தெரியுமா? நான் கமிட்மெண்ட்டுக்குள்ளே வரணும்னா எனக்கு ஒரு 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 ஹானஸ்ட்டாக இருக்கணும், ரெண்டு பக்கம் நூல் விடாதன்னு தெளிவாக பவுண்டரின்னு சொல்லுது. ஆனாலும் அவன் பண்ணுறான். அங்கேயும் சிரிச்சுக்கிட்டே அந்த பொண்ணு வந்து வேணாம் வேணான்னு சொல்லுது. ஸ்ட்ராங்காக சொல்லலைன்னும் போது ஸ்ட்ராங்காக சொன்னால் தன்னோட பேர் வெளியில் தப்பாக போகுன்றதுனால கூட அந்த பொண்ணு சொல்லாமல் இருந்திருக்கலாம். அப்படி இருக்கிற பட்சத்தில் சொன்ன அந்த பொண்ணு தப்புனா ஸ்பேஸ் கொடுத்த இவனும் தப்பு தானே, அது அந்த பொண்ணுகிட்ட அந்த அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்ட இவனும் தப்பு தானே. இப்போ அந்த பொண்ணு அப்போ ரெட் கார்டு கொடுக்குற விஷயத்தில் அப்போ அந்த குரூப்பே சேர்ந்து வந்து ரெட் கார்டு நாங்கள் எல்லாம் சேஃபாக தான் இருக்கோம் சேஃபாக தான் இருக்கோம் நீங்கள் சொன்னீங்கல்ல சண்டே எபிசோடில். அப்போ அப்படி சொன்ன நீங்கள் இப்போ மட்டும் அநாகரிகன் கனியாக்காக்கு எங்கே திடீர்னு வந்து புத்தி முளைச்சிச்சு நான் கேட்குறேன். அப்போ கனியக்கா வழ வச்சோன்னே குரூப்பே மொத்தம் சேர்ந்து வந்துக்கிறீங்க. அப்போ கனியக்கா எஃப்ஜே ஒர்க் பண்ணுறது எனக்கு தப்பாக தெரியுதுன்னா, கனியக்கா அதாவது திவாகர் அட்டாக் போன வாரம் வரைக்கும் கனியக்காவை பகச்சிக்கலாமான்னு சொன்ன இதே திவாகர் தான் கலை கிட்ட இன்னைக்கு வந்து கனியக்கா என்னோட அந்த நடிப்பை பற்றி பேசுகிறாங்க, அது எனக்கு பிடிக்கலன்னு சொல்லும் போது அவங்கவுங்களுக்குன்னு வந்தால் தலைவலியும் வயிற்று வலியும் குத்துது கொடாயுதுல்ல, தனக்கு தனக்குன்னு வந்தால் தெரியுதுல்ல. அப்போ அந்த பொண்ணு பேசும்போது அப்போ பாரு நடுவில் போய் சப்போர்ட் பண்ண, ஏமா நீ பேசாத உனக்கு என்ன தெரியும், உன்னை பேசினா தெரியும், ஏமா அந்த பொண்ணு ஆல்ரெடி தான் எல்லார்கிட்டே வாங்கிட்டு இருக்கே, அதனால தானே உட்காந்துருக்கு. அப்போது அவங்கவுங்களுக்கு இதே வினோத் வெஸ் பிரச்சனையும் வரும். அப்போது அந்த பொண்ணு கூட பழகுனால தாண்டா உனக்கு ஓட்டு ஜாஸ்தியாக வந்தது வினோத் கமருதீனை சொல்லலையா? இப்போ டப்பால்னு அல்டா உல்டா பெல்ட்டி அடிச்சு அரோரா கூட போய் கமருதீன் உட்காரலையா? அப்போது அதே அரோரா கூட திவாகர் சுத்தலையா? அப்போ நீங்கள் அரோரா மேலே கண்டென்ட்டை கொண்டு போகணுன்னும் போது அரோரா கூட கமருதீன் பழகிறதோ, அரோரா கூட திவாகர் பழகிறதோ, அரோரா கூட வந்துட்டு மற்றவங்க பழகிறதோ உங்களுக்கு தப்பாக தெரியாது. உங்களுக்கு அந்த வீட்டில் காமனாக இருக்கிற ஒரு எதிரி பாருன்னா அதை தான் நீங்கள் அடிச்சு அடிச்சு பேசுவீங்கன்னா, அந்த பொண்ணை மட்டும்தான் அடிப்பீங்கன்னா, அந்த பொண்ணு நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன் இந்த லவ் கண்டென்ட்ல தான் அந்த பொண்ணு வந்து அந்த பொண்ணோட கேமை ஸ்பாயில் பண்ண போகுதுன்னு அதுதான் நடந்துச்சு. ஆனால் அந்த பேட் டச் அப்படிங்கிற விஷயத்த திவாகர் கிட்ட சொன்ன பொண்ணு ஏன் கேமரா முன்னாடி போய் சொல்லலைன்னா, அது ஒரு சென்சிட்டிவான டாபிக், வெளியில போனால் தப்பாக போகும், என்னோட ஃபேமிலியும் இதை பார்ப்பாங்க அப்படிங்கிறதுல தெளிவாக இருக்குது. அதுதான் இன்னைக்கு எபிசோட் அப்படி தானே ஸ்டார்ட் ஆச்சு. அப்போ இன்னைக்கு எபிசோட் ஸ்டார்ட் ஆகும்போதே நம்ம அந்த பவுண்டரி செட் பண்ணிக்குவோம், ரெண்டு பேருமே இது ஒரு கேம் ஷோ, ரெண்டு பேருமே தங்களுக்கான பேட்டில் ஃபேஸ் பண்ணுவோம், ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட் பண்ணிக்குவோம். ஆனால் வந்துட்டு அது ஒரு லிமிட் பவுண்டரி செட் பண்ணிட்டு பண்ணிடுவோம்னு சொல்லும்போது அந்த பொண்ணு ஒரு ஹக் கொடுத்து ஒன்றும் அதை வந்து கம்ப்ளீட் பண்ணலையே அந்த கான்வர்சேஷனை, ஒரு கை கொடுத்து தானே கான்வர்சேஷன் கமிட் பண்ணுறாங்க. அப்போ அவகிட்ட நூல் விட்டுட்டு தன்னை ஹீரோவாக காட்டிக்கணும்னு நினச்ச கமருதீனை அந்த பொண்ணு பவுண்டரி செட் பண்ணி வைக்கிதுன்னா, அப்போ அந்த பொண்ணை பற்றி நீ திருப்பி போய் அரோரா கிட்ட பேசுவேனா, அரோரா வந்து அவளுக்கான செல்ஃப், அவளுக்கான ஒரு விஷயத்துக்காக வந்துட்டு அவ செல்ஃபாக ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ணுறா அப்படின்னா, இந்த வீட்டில் பாருக்கு அகெயின்ஸ்டாக என்ன பண்ண முடியுமோ எல்லாத்தையுமே எல்லாருமே பண்ணுறாங்கங்க. அதுக்கான பாரு சப்போர்ட்டுன்னு சொல்ல வரல, எல்லாருமே அந்த பொண்ணுக்கான பகையை மட்டுமே பார்க்குறீங்கன்னும் போது அந்த பொண்ணுக்கான பெர்ஸ்பெக்டிவும் ஒன்று இருக்கும்ல. நேத்து அவன் அசிங்கமாக அந்த கையில் எழுதி காமிச்சது போது அந்த பொண்ணு வந்து திட்டிட்டு பிரச்சனை பண்ணியிருக்கலாம். அப்போ நீங்கள் என்ன சொல்லுவீங்க? அப்பயுமே அந்த பொண்ணு தானே சொல்லுவீங்க, அப்போ இன்னைக்கு ஒரு பிரச்சனை ஆரம்பிச்சிட்டாப்பா அப்படின்னு சொல்லுவீங்க. அப்போ யார் கூட ஒத்து போகிறதுனே அந்த பொண்ணுக்கு தெரியலன்னும் போது அந்த பொண்ணு அந்த கேமில் தோத்துட்டு வந்துடுச்சு அந்த அந்த மேட்ச் பாக்ஸ் ஃபிக் பண்ணுற அந்த ஃபர்ஸ்ட் டாஸ்கில்.
அப்போது ஆனால் அதுக்கு வந்து கெமி வந்து எல்லாரும் சப்போர்ட் பண்ணி பேசும்போது தனக்கான சப்போர்ட் அந்த வீட்டில் கிடைக்கல, நானும் எஃபோர்ட் போட்டேன் தானே, இட்ஸ் ஓகேன்னு யாருமே சொல்லவே இல்லையே. கெமி பண்ணா பண்ணியிருப்பா, கெமி போனால் பண்ணியிருப்பான்னு திருப்பி திருப்பி ஏன் சொல்கிறீங்கன்னு இது ஒரு இடத்துல கெமி கிட்ட உட்காந்து பேசும்போது நீ தானே இதெல்லாம் சேர்த்து வச்சுக்கிட்ட, நீ தானே வம்பு வச்சுக்கிட்டேன்னா அவ்வளோ நியாயம் பேசுகிற கெமி, நீ இன்னைக்கு ஸ்டாண்டர்ட் is attention போடுறனா அது உன் இஷ்டம், அவள் போடலன்னா அது அவ இஷ்டம். கேட்கணும்னா அவன் பிரவீன் கேட்டிருக்கணும், நீ ஏமா உசுப்பேத்தி விட்ற கெமி, அவங்க போடலை அப்படின்னு. உடனே இவர் வந்து இப்போ பண்ணுறாரு, போயிட்டு நீ கேட்குறாரு, ஏன் அவன் பிரவீனுக்கு வாய் இல்லையா அவ்வளோ பேசினவனுக்கு, வாயை மூடிட்டு உட்காருன்னு சொன்னான்ல, அவளும் அவனை போடான்னு சொன்னால, அவங்க ரெண்டு பேர் பேசிக்கணும், நீங்கள் ஏன் போகிற நடுவில்? அப்போ நேத்துமே விஷயத்துலையுமே இவங்க பிரவீனும் பார்வும் பேசுறாங்க, நடுவில் ஏன் வினோத் போனார்? வினோத்துக்கும் ஒரு பயம் இருக்குல்ல, போன வாரம் வந்து பாருக்கு சப்போர்ட் பண்ணதுனால தான் நம்ம வந்து மக்கள்கிட்ட தப்பாக போயிருக்கோம் அப்படின்னும் போது அந்த ஒரு பயம் இருக்குது, நீங்கள் அதனால தான் ஓட்டு வந்துச்சுன்னு கமருதீனை உசுப்பேத்தி விட்றீங்கன்னா, அரோரா கிட்ட உட்காந்து தப்பாக பேசினா, அரோரா கிட்ட உட்காந்து கண்டென்ட் கொடுத்தா மட்டும் தப்பாக போகாதா? பாரோக்கா குரூப்பில் ஜால்ரா போட்டால் மட்டும் அது தப்பாக போகாதா? அந்த வீட்டில் வேறு யாருமே லவ் கண்டென்ட் பண்ணவே இல்லையா? துஷார் அரோரா பண்ணலையா? எஃப்ஜே ஆதிரை பண்ண, அதான் திவாகர் கேட்டான்ல. அப்போ அந்த பொண்ணு இல்லாத இடத்துல பாருவை பற்றி அந்த லவ் கண்டென்ட் பேசியிருக்கீங்கன்னு சபரி சொன்னப்போ அவ எகிரிட்டு வந்தால, என்னை பற்றி பேசுறது தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நீங்கள் எஃப்ஜே ஆதிரையும் பேசியிருக்கணும்ல, நீங்கள் ஏன் பேசலை? அப்போ துஷார் அரோராவும் பேசணும்ல, நீங்கள் ஏன் பேசலை? அப்போ துஷார் அரோரா ஒன்றா உட்காந்து அதே பண்ணிட்டுருக்காங்க, நீங்கள் சிரிச்சுக்கிட்டே ஒன்று பண்ணீங்கல்ல சபரி எல்லாம், நீ ஒரு இடத்துல இரு, நீ ஒரு இடத்துல இருன்னு. அந்த மாதிரி கமருதீன் பாருன்னு வரும்போது அது பர்சனல், அவங்க இஷ்டம், நம்ம அதை பற்றி பேச வேணாம், டீசெண்டாக இருக்க வேண்டியதான் என்ன நல்லவர். எதுக்கு உள்ளே உட்காந்து எப்போ பாரு அந்த பொண்ணையே பேசிகிட்டு இருக்கீங்க? இப்போ திவாகர் எப்படியோ அந்த சூப்பர் டீலக்ஸ் வீட்டில் இருந்து அனுப்பணும்னு இவங்க பிளான் பண்ணிட்டாங்க. இதெல்லாம் லைவ்ல வந்துச்சு, 1 ஹவரில் வரல. அப்போ திவாகர் மேலே ஒரு பழியை போட்டு அவர் சரியில்லைன்னு சொல்லியோ இப்போ அடுத்த வாரம் ரெட் கார்டு காமிச்சாங்கன்னா மேபி இவங்கெல்லாம் ஓகேன்னு சொல்கிறாங்க திவாகருக்கு. ஏன்னா இப்போ பாரு கூட இருக்காங்கல்ல, அப்போ வந்து திவாகர் ரெட் கார்டு காமிச்சிருவாங்க. அப்போது உங்களுக்கு பிரச்சனை கேம் ஆடுறது இல்லை, அந்த பொண்ணு அந்த வீட்டில் கேம் ஆடுறது அதுதானே. இப்போ அந்த பொண்ணை தள்ளி வச்சுட்டா நீங்கள் எல்லாம் கேம் ஆடுவீங்கல்ல, நல்லா சூப்பராக ஷைன் ஆவீங்கல்ல, கண்டென்ட் கொடுப்பீங்கல்ல, அது என்ன மாதிரி கண்டென்ட்டாக வேணால் கொடுப்பீங்கல்ல, குரூப்பிசம் பண்ணுவீங்கல்ல, நல்லா பண்ணிக்கோங்க. அந்த பொண்ணு இந்த வாரம் எலிமினேட் ஆகிடும். Thank you.